நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கையுடன் இருந்தீர்கள் எனில், அவன் பறவைகளுக்கு உணவு வழங்குவது போல உங்களுக்கும் வழங்குவான். பறவைகள் காலையில் காலி வயிற்றுடன் புறப்படுகின்றன, சாயங்காலம் நிரம்பிய வயிற்றுடன் திரும்புகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு சஹாபா ஒருவர் வந்தார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய ஒட்டகத்தை கட்டி வைக்க வேண்டுமா அல்லது கட்டாமல் விட்டுவிட்டு அல்லாஹுவை நம்புகிறேன் என்று கூறலாமா? அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பதில் மிக தெளிவானதும் முக்கியமானதும், அதை கட்டி வை, பின்னர் அல்லாஹுவை நம்பு என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு என்ன கற்பிக்கிறது? நம்மால் செய்யக்கூடிய முயற்சியை தவிர்க்கக்கூடாது. நாம் முயற்சி செய்த பிறகே நாம் முழுமையாக அல்லாஹ்விடம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மாணவன் தேர்வுக்கு படிக்க வேண்டும், பிறகு அல்லாஹ்விடம் நம்பிக்கை வைக்கலாம். ஒருவர் வேலை தேட முயற்சி செய்ய வேண்டும், பிறகு அல்லாஹ்விடம் விருப்பத்தை விடலாம். மருத்துவம் எடுத்த பின் கூட குணப்படுத்துபவன் அல்லாஹ் என்பதை நம்ப வேண்டும்.
ஜஸகல்லாஹு ஹைரன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். புதிய ஹதீஸ் வீடியோக்கள் வரும் போதெல்லாம் உடனே பார்க்க பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை மற்றவர்களும் அறிய பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.